ஏரியா இந்த நம்ம ஓடப்பட்டி, சுக்கானப்பட்டி, மூர்த்திநாயம்பட்டி இந்த மாதிரி கிராமங்களில் வந்துட்டு கரிசல் மண் கிடையாது. தோட்டத்து மண், செம்மண், சரள மண், சவுல்காடு மண், மணல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி மண் கலவைகள் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி நிலத்துல வந்துட்டு என்னென்ன விவசாயம் பண்ணலாமோ தரவில்லாமல் பண்ண முடியாது. கரிசல் மண்ணில் மட்டும் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி விவசாயங்கள் வந்துட்டு வாழை போட முடியும். செம்மண்ணில், தோட்டத்து மண்ணில் வந்துட்டு இந்த மாதிரி செவ்வல் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு வாழை போடலாம். அப்போ வாழை போடலாம் அப்படின்னா வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு வெள்ளாமை, இல்லை 9 மாதத்துக்கு ஒரு தடவை வெள்ளாமை, அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வெள்ளாமை எடுக்கிறதுல வந்துட்டு நமக்கு விலை கிடைச்சா மட்டும்தான் அதில் லாபம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதில் நம்ம ஏன் பந்தல் முறையை வந்துட்டு இங்கே தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னா, கொடி வெள்ளாமை வந்துட்டு இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்துட்டு கொடி முந்திரி, கொடி காய்கறிகள் இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் நல்ல விளைச்சல் கொடுக்குது. மண்ணோட தன்மை அந்த மாதிரி. இப்போ இதே கொஞ்சம் சின்னமனூருக்கு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா பூரா கரிசல் மண், கரம்பை, இந்த களிமண் அந்த மாதிரி ஏரியா. அப்போ அங்கே வந்துட்டு நீர்ப்பாசன முறை நல்லா தாக்கு பிடிக்கும். அப்படின்னு வந்து அதில் நெல் போடலாம், வாழை வந்துட்டு நல்லா போடுவாங்க, கரும்பு போடலாம், அந்த மாதிரி அங்கே போடுவாங்க.